அல்லாஹ் சரி பண்ணிடுவானா, இது வச்சிருப்பாங்களா, இது எடுப்பாங்களா, எடுத்துருவாங்களா, என்ன பண்றது, இதுல இப்படியெல்லாம் செஞ்சிருந்தா நமக்கு என்ன எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற சந்தேகம் ஒன்ஸ் நீங்க மனமாற குலவுது பிரபில் ஃபலக்க மனசுல உள்வாங்கி நீங்க ஓதிட்டீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. புகாரியோட கித்தாபுல இமாம் புகாரி ரஹமிக்குமுல்லா சொல்றாங்க, மருத்துவம் அப்படின்ற குறிப்புல அன்னை ஆயிஷா ரலி அல்லாஹ் வந்தஹா எப்படி இந்த செய்தியை எடுத்து சொல்றாங்க அப்படின்றத பதிவு செய்யறாங்க. மருத்துவம் அப்படின்ற குறிப்பில் குறிப்பா இதை நோட் பண்ணணும். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், நோய் உருவாக்குறதுக்கான காரணி அப்படின்றது குழப்பமான மனநிலை, குழம்பி தவிக்கக்கூடிய மனநிலை, சந்தேகம் கொண்ட மனநிலை அப்படின்னு. அது எங்கிருந்து சந்தேகத்தை கிளப்புதுன்னா இதயத்திலிருந்து சந்தேகத்தை கிளப்புது அப்படின்றத பல பதிவுகளை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஆயிஷா அலி அல்லாஹ் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வந்தாங்க.